அவன் முதலாவது அவனை ஜெயில இருந்து கூட்டி வந்து ஷேவிங் பண்ண வைக்கிறாங்க. ஷேவிங் பண்ணி அவன் குளிச்சு நல்லா நீட்டா ட்ரெஸ் உடுத்தி அவர் மட்டும் தான் போய் ராஜாவை சந்திக்கிறான். சரியா? அப்போ ஒரு ஆயத்தப்படுறான், ராஜாவை சந்திக்கிறதுக்கு ஒரு ஆயத்தப்படுறான். அதே போல எஸ்தர், எஸ்தர் ராஜாத்தி, அவர் வெள்ளாட்டியாக வந்தவர். வெள்ளாட்டி அப்படின்னா என்ன தமிழ்ல அர்த்தம் அப்படின்னா அடிமை பெண். அவளை ராஜாவை போய் சேரணும் அவ. அப்ப ராஜாவை உடனே போய் சேர்ந்துட முடியுமா? சேர முடியாது. அப்ப ஆ, ஒரு வருட காலங்கள் ராஜாவை சந்திக்கிறதுக்கு அவர் தன்னை சுத்திகரித்துக் கொள்கிறான். ஆறு மாதங்கள் கந்த வர்க்கத்தினாலும் ஆறு மாதங்கள் வெள்ளை கோலத்தினாலும் தன்னுடைய சரீரத்தை சுத்திகரிக்கப்பட்டு எந்த நோய் இருக்கா, ஏதாவது பலவீனம் இருக்கா, தன்னை எப்படி ஒரு ஆடு தேவ சமூகத்திலே பலி கொடுக்கும் பொழுது அந்த ஒரு வயதுள்ள பஸ்கா ஆட்டுக்குட்டி ஒரு பழுது கூட இருக்கக்கூடாது, கண்ணில சொட்டை இருக்கக்கூடாது, தோல்ல சொறி சரங்கு இருக்கக்கூடாது, காலு முடமா இருக்கக்கூடாது. தேவனுடைய சமூகத்துக்கு ஆடு பலியிடப்படுதுன்னா பர்ஃபெக்டா இருக்கணும். நம்ம எப்படி தேவ சமூகத்துல எடுத்துக்கொள்ளப்பட போறோம்? கறை திரை அற்றவர்களா. அதே போல அந்த ஆடு பலி கொடுக்க போகும்போது எப்படி இருக்கணும்? சுத்தமா, அழகா, தெளிவா, ஆரோக்கியமா இருக்கணும். அப்ப யோசேப்பு ராஜாவை எப்படி சந்திக்க போனா? சுத்தமா. அவன் சிறை கைதி தான், இன்னும் விடுதலையாக்கப்படலை, ராஜாவை சந்திக்க போறான். அப்ப நீ போயிட்டு வந்து ஒரு ஒரு நிமிஷம் தானே பார்க்க போற அப்படிலாம் இல்லை. ராஜாவை சந்திக்கிறதுக்கு ஒரு ஆயத்தம், ட்ரெயின்ல நிக்கணும். பரலோகத்துல போய் ஆராதனை செய்யணும்னா பூலோகத்துல சங்கீத புஸ்தகம், சங்கீத புஸ்தகம் பூலோகத்துல ஆராதனை, வெளிப்படுத்தின விசேஷம் பரலோகத்துல போய் ஆராதனை. நீங்க பரலோகத்துல போய் ஆராதனை செய்யணும் அப்படின்னா பூலோகத்துல நீங்க ஆராதனை பண்ணியிருக்கணும், கைகளை தட்டி இருக்கணும், வாய்களை திறந்திருக்கணும், அடி வயிற்றுல இருந்து நல்லா வெக்கப்படாம கூச்சப்படாம தேவனை புகழ்ந்து பாடும் பொழுது உங்களுக்கு பரலோகத்துல இடம் கிடைக்கும். தேவன் தன்னை பரிகாசம் பண்ண மாட்டார். மனுஷன் எதை விதைக்கிறானோ அதையே இருப்பான். நாம நன்மையை விதைப்போம். தேவ சமூகத்துல நான் வரணும் ஆண்டவரே, நான் மட்டும் இல்லை, என் குடும்பம், என் மனைவி, என் பிள்ளை, என் சபையார், மணவாட்டி சபையாய் நான் வந்து தரிசிக்கணும். அப்போனா இந்த தினத்தை நம்ம பயன்படுத்திக்கணும். இன்னைக்கு நீங்க படிக்கிற புஸ்தகம் தான் நாளைக்கு நீங்க உட்கார போகிற நாற்காலியை தீர்மானிக்க போகிறது. பிள்ளைக்கு சொல்லிக் கொடுங்க, உங்க பிள்ளைங்களுக்கு சொல்லிக் கொடுங்க. இன்னைக்கு நீ படிக்கிற புஸ்தகம் தான் நாளைக்கு நீ எந்த சீட்ல உட்கார போற. ஒரு எக்ஸிகியூட்டிவா, ஒரு ஆர்டர் உள்ள பெண்ணா, ஒரு அதிகாரம் உள்ள பெண்ணா, ஒரு எஸ்தர் ராஜாத்தியா, தெபோராள் நியாயாதிபதியா, ஒரு எஸ்ராவா, ஒரு தேறின வேதபாரனா நிக்கணும்னா நீ இன்னைக்கு என்ன புஸ்தகம் படிக்கிற? தைரியமா சொல்லணும், நான் வேத புத்தகம் படிக்கிறேன். வேதம் படிக்கும் பொழுது நமக்கு நிறைய மனதுல இருந்து நிறைய வெளிச்சங்கள் தோன்றுமா. இன்னும் செய்திக்குள்ளே போலாம், ஆயத்தப்படணும். இப்ப யோசேப்பு ஆயத்தப்படானா ராஜா சந்திக்கிறதுக்கு? எஸ்தர் ஆயத்தப்பட்டாளா? ஒரு ஆட்டுக்குட்டி ஆயத்தமா இருக்குதா? நாம ஆயத்தப்படணுமா?